பணம் இருக்கிற எல்லாருமே ரத்தன் டாட்டா ஆயிர முடியாது அப்படிங்கிறதுக்கு இப்போ ரீசெண்டாக வெளியான ரத்தன் டாட்டாவோட உயிலை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுதுங்க. இது ஒரு ஹார்ட் டச்சிங்கான வீடியோன்னு கூட சொல்லாங்க. ரத்தன் டாட்டாவோட சமையல்காரன் ராஜன் ஷாக்கு 1 கோடி ரூபாய் எழுதி வச்சிருக்காருங்க. உணவு பரிமாறி வேலை செஞ்ச சுப்பையா அப்படிங்கிறவருக்கு 66 லட்சம் எழுதி வச்சிருக்காரு. டிரைவர் ராஜ் லியோவுக்கு 1.5 லட்சமும் அவரோட 18 லட்சம் மதிப்புள்ள கடனும் பாத்தீங்கன்னா ரத்து செய்யப்பட்டிருக்கு. பக்கத்து வீட்டுக்காரரான ஜேக் மலைட் அப்படிங்கிறவரோட படிப்புக்கு வாங்கின 23.7 லட்சம் கடனும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. ரத்தன் டாட்டா தான் ஆசையை வளர்த்த செல்லன் நாயை பராமரிக்கிறதுக்காக மட்டும் 12 லட்ச ரூபாய் ஒதுக்கி வச்சிருக்காரு. நண்பரும் உதவியாளருமான சாந்தனு நாயுடுவோட 1 கோடி ரூபாய் கடனை இவர் ரத்து செஞ்சிருக்காரு. அவர் இருக்கும்போது அவருக்கு ஹெல்ப்பா இருந்தவங்க, கார் சுத்தம் செய்யறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே 1 லட்ச ரூபாய் எழுதி வச்சிருக்காரு. வீட்டை பராமரிச்சுட்டு வந்தவங்களுக்கு 2 லட்சம், தன்னோட செயலாளருக்கு 20 லட்சம்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலா எழுதி வச்சுட்டு போயிருக்காருங்க. மீதி சொத்து பாத்தீங்கன்னா தன்னோட உறவினர்களுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டும் தன்னோட உயில்ல இருக்கு. இதை தாண்டி ரத்தன் டாட்டா அவர்களோட புத்தகங்கள் எல்லாம் அவரோட சகோதரிக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. மீதமுள்ள புத்தகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவர் நூலகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா எழுதி வச்சுட்டு போயிருக்காருங்க மனுஷன். சீரியஸ்லி மனுஷன் வேற லெவல் இல்லையா? ரத்தன் டாட்டா பத்தி ஒரே வார்த்தையில உங்களுக்கு தோன்றது என்னட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.